பெண்கள் விவாகரத்துக்கு முந்துவது அதிகமாக இருக்கலாம். சில மாவட்டங்களில் விவாகரத்துக்காக பதிவு செய்த விண்ணப்பங்களை பார்க்குகின்ற பொழுது பெண்கள் அதிகமாக இருக்கின்றதை நாங்கள் காணுகின்றோம். அது இரு தரப்பு அல்லது முத்தரப்பு அல்லது பல்தரப்பு காரணமாக எழும்பக்கூடிய ஒரு பிரச்சனை என்ற வகையில்
பொதுவாக சமூகத்தில் பரப்பப்பட்டிருக்கிற ஒரு கருத்து தான் விவாகரத்துக்கள் நடைபெறுவதற்கு பெண்கள் தான் காரணம் என்று. இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தா?
அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் குடும்பம் என்று வருகின்ற பொழுது அங்கே வந்து பல தரப்பு அதற்கு இணைகின்றார்கள். கணவன், மனைவி, அதே போன்று மாமா, மாமி, சகோதர சகோதரிகள் எல்லாரும் இணைந்து வாழக்கூடிய ஒரு சூழல். அந்த சூழலிலே அதற்கான அந்த காரணம், விவாகரத்துக்கான காரணம் என்று வருகின்ற பொழுதும் பல்வேறு பகுதிகளிலும் தான் அது உருவாகும். அதனை நாங்கள் ஒரு தரப்பின் மீது சாட்டி இவர்கள் தான் காரணம் என்று சொல்வதற்கு முடியாது. சில வேளை குடும்பத்தில் இருக்கக்கூடிய அல்லது கணவன் மனைவி அவங்களோட பந்தத்தில் வாழுகின்ற பொழுது அவங்களுக்கு வரக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக பெண்கள் விவாகரத்துக்கு முந்துவது அதிகமாக இருக்கலாம். சில மாவட்டங்களில் விவாகரத்துக்காக பதிவு செய்த விண்ணப்பங்களை பார்க்குகின்ற பொழுது பெண்கள் அதிகமாக இருக்கின்றதை நாங்கள் காணுகின்றோம். ஆனால் அதனுடைய அர்த்தம் வந்து அவர்கள் அதற்கு காரணமாக இருக்கின்றார்கள் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அது இரு தரப்பு அல்லது முத்தரப்பு அல்லது பல்தரப்பு காரணமாக எழும்பக்கூடிய ஒரு பிரச்சனை என்ற வகையில் அதை ஒரு சாராரில் நாங்கள் ஒதுக்கி அவர்களுக்கு அவர்கள் காரணமாகத்தான் இது நடக்கின்றது என்று சொல்லி ஒரு நாளும் சொல்ல முடியாது. அதுக்கு வேறு காரணம், புரிந்துணர்வு இல்லாமல் வரும், அது இரு தரப்புக்கும் வரும். அல்லது வந்து அவர்கள் வந்து இன்னும் தங்களுடைய அந்த வாழ்க்கையை வாழ தெரியாத ஒரு காரணமாக இருக்கும். அப்போ அப்படியெல்லாம் வருகின்ற பொழுது அல்லது இளவயது திருமணங்கள் என்று வருகின்ற பொழுது பிரச்சனைகள் வரும். இப்படி பெற்றோர்கள் தரப்பிலையும் சார்ந்து வரக்கூடிய விடயங்களும் அதில் இருக்கின்றன. எனவே ஒரு தரப்பை மாத்திரம் குற்றம் சாட்டுவது பிழையானது.